அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாட்டில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டும் விதமாக வந்து ஒரு முக்கியமான இன்டர்வியூ எடுக்க போகிறோம் நம்ம வக்கீல் சார் வீட்டில். அந்த இன்டர்வியூ வந்து எடிட்டிங்லாம் பண்ணி என்ன மாதிரி பேசியிருக்காங்க, என்ன மாதிரி தவறுகள், இந்த தவறுகளுக்கெல்லாம் சட்டப்படி என்ன தவறு, இதுக்கு வந்து என்னென்ன தண்டனைகள் கொடுக்கப்படும், மக்கள் வந்து இந்த மாதிரி தண்டனை தவறுகளை செய்யக்கூடாதுன்றதுக்காக ஒரு முக்கியமான வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. இந்த இன்டர்வியூ எடுத்து போட போகிறோம். சரியாக வந்து நாளைக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரிலீஸ் ஆகும். நீங்கள் எல்லாரும் ஒரு ஆதரவு கொடுக்கணும், எல்லாரும் ஷேர் பண்ணணும். இந்த போன்ற தவறுகளை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்காட்டை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தவறுகளை நம்ம செய்யாமல் சமுதாயத்தில் வேற யாரும் செஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக இந்த வீடியோ பதிவு நம்ம எடுத்திருக்கோம். மோஸ்ட்லி இதை பார்த்துட்டாவது சில ஜென்மங்கள், சில துரோக, அதாவது உதவி பண்ணதை மறக்கிற ஒரு விஷயம் ஒருத்தர் இருக்கானா, உதவி பண்ணதையும் செஞ்ச நல்லதையும் மறக்கிற ஒருத்தர் இருக்கானா, அவன் துரோகியை விட பெரிய ஒரு பொசிஷனில் இருப்பான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கேன், எவ்வளவோ வந்து நல்லதை எடுத்து சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பேசாதீங்க, நல்ல விஷயங்கள் நல்லது பண்ணுங்க, உங்களுக்கு இப்படிலாம் ஏறும்னு சொல்லிட்டு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கேன். பட் என்னை வந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இந்த மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டாலும் நல்லபடியாக வீடியோ போட வேண்டியது தானே. ஒரு நல்லபடியாக வீடியோ போட்டு சம்பாரிச்சா வேணாம் வேணாம்னு சொல்ல போகிறோமா? இல்லை. இருந்தாலும் இந்த மாதிரி வீடியோ போடுறதை வந்து நம்ம முறையாக வந்து தவிர்க்கணும். ரெண்டாவது வந்து இந்த மாதிரி வீடியோ போடுற ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் ஆக்ஷன் எடுத்திருக்கேன். நான் ஆக்ஷன் எடுத்து நான் ஓரளவுக்கு கொண்டு போயிருக்கேன். எனக்கு சப்போர்ட்டு ஓரளவுக்கு இல்லைன்றப்ப நான் அதிலேருந்து நான் பின்வாங்கிட்டேன். இப்போ வந்து மக்கள் சப்போர்ட் எனக்கு அதிகமாக இருக்குது. என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால வந்து எனக்கு இது போதும்னு நினைக்கிறேன். எனக்கு மக்கள் சப்போர்ட் இருந்தால் போதும், மக்கள் என்னை நம்பினா போதும், எனக்கு அதுவே வந்து ஒரு போதுமான விஷயமா பார்க்கப்படுது. இப்போ வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக மெசேஜுக்கு வந்துடுறேன். இப்போ வந்து நம்ம வக்கீல் சார் வீட்டில் இருக்கோம். சார் ரெடி ஆகிட்டு இருக்காரு. இந்த இன்டர்வியூவில் வந்து நான் பேச போகிற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு விதமாக ஒரு செம்ம ஒரு ஆர்கியூமெண்ட்டாக போகும். இதை எல்லாரும் பார்த்துட்டு ஒரு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஒன் மோர் திங், இது வந்து இந்த மாதிரி தவறுகள் வந்து மீண்டும் நடக்காதவாறு நம்ம வந்து ஒரு நம்ம தான் முயற்சி பண்ணணும். நம்ம இளைய தலைமுறைகள், எனக்கு வந்து ஏன்னா நீயும் சேர்ந்துக்கிற இளைய தலைமுறைகள்னு சொல்லாதீங்க, எனக்கு வயசு கம்மி தான். நம்ம தான் முயற்சி எடுக்கணும், முயற்சி எடுப்போம். பெட்டர் நேஷன் பெட்டர் சிட்டிசன் அப்படின்ற விஷயத்த வந்து எனக்கு ஒரு சொல்லிகிட்டே இருப்பார். அந்த மாதிரி நீங்களும் வந்து நல்ல ஒரு சிட்டிசனை உருவாக்கணுன்றதுல என்னோட பங்கீடு இருக்குது, உங்களோட பங்கீடு இருக்கான்னு மட்டும் யோசிச்சுக்கோங்க. இந்த கேள்வி கேட்கக்கூடிய தற்குறிகளுக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்ல வரேன். 5 வருஷமாக எங்கே போனேன், நீ வந்து அவ அப்படி அவ இப்படி, நீ அதுக்காக சப்போர்ட் பண்ண வச்ச அப்படின்னா, எல்லா பேரும் தப்பு செய்யக்கூடிய நபர்கள் தான். எல்லா பேரும் ஒரு காலகட்டத்தில் தவறுகள் செஞ்சுருப்போம். அதை திருத்திட்டு என்ன செய்யணும், அதை திருத்துறதுக்கு என்ன செய்யணும், அடுத்த முறை அந்த தவறுகள் செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுன்றதை ரொம்ப கரெக்டாக யோசிக்கணும். அந்த மாதிரி நான் யோசித்தேன். நான் சில விஷயங்களை நான் திருத்திக்கிட்டேன். இப்போ என் சேனல் வந்து நல்லா க்ரோத் ஆகிக்கிட்டு இருக்கு. என் மூலமாக கிட்டத்தட்ட 13 சேனல்ஸை வந்து நான் எனபிள் பண்ணி நல்லா க்ரோத்திங்காக கொண்டு போய்கிட்டு இருக்கேன். இது எல்லாத்துக்கும் எனக்கு ப்ரூஃப் இருக்குது. நீங்கள் உங்களால் நல்லது நடந்திருக்கு, நான் இவ்வளோ பேர்த்துக்கு உதவி பண்ணேன், இவ்வளோ பேர் நல்லா இருக்காங்கன்னு யாராச்சும் ஒரு ஆளை காட்ட முடியுமா? முடியாது. எனக்கு அதில் வந்து எனக்கு பெரிய ஒரு குட்னியூஸ் இருக்குது. அந்த மாதிரி நீங்களும் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் தான் என்னோடய ஆசை. சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் வேணுமோ அதை நான் பண்ண தயாராக இருக்கேன். யூடியூப்பில் மிகப்பெரிய டூல் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, கொலாபரேஷன்னு. அந்த கொலாபரேஷன் டூலே போதும், நிறையா பேர்த்த வந்து வெளியில் கொண்டு வரலாம். நிறையா பேர்த்த வந்து கம்யூனிட்டி போஸ்ட் போடலாட்டி கொலாபரேஷன் மூலமாக வந்து வெளியே கொண்டு வரலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனிவே உங்களுக்கு வந்து நான் சப்போர்ட்டாக இருக்கேன், எனக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கீங்களா அப்படின்றது தான் மேட்ரு. இந்த விஷயத்தை வந்து நாங்கள் ஒரு இன்டர்வியூ மூலமாக வக்கீல் சார்ட்டை வந்து நாங்கள் அதை கேட்டிருந்தோம். உடனே வந்து ஓகே சொல்லிட்டாரு, நீங்கள் வாங்க. ஏன்னா அவர் வந்து பொதுநலம், அதாவது அவங்க சொந்த ஊர்லேயே வந்து ஒரு ஸ்கூல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூலுக்கு தேவையான எல்லா உதவிகளும் சார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாதம் மாதம் பண்ணுவாங்க. அங்கே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து நலத்திட்ட உதவிகளை வந்து பண்ணுவாங்க. புக்ஸ் இதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து சார் இது வரைக்கும் வீடியோ எடுத்து போட்டதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அங்கே அவங்க சாரோட ஃபேக்ட்ரியில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இவங்க சொந்த செலவில் கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி நிறையா உதவிகள் பண்ணியிருக்காங்க. இதனால வந்து எனக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு சமுதாய அக்கறையில் வந்து ரொம்ப நெருக்கம் ஏற்பட்டுருச்சு. இதனால வந்து அவங்க அட்வொகேட்டுன்னு தாண்டி பொதுநலமாக நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து இவங்க சார் இன்வால்வ் ஆகாததுக்கு காரணம் வேற. ஏன்னா வாண்டடாக போய் நம்ம எதுவும் இன்வால்வ் ஆகக்கூடாது, அவங்க மேலே வந்து பொதுநல வழக்கு போடுறதோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்மளுக்குன்னு ஒரு காலம் வரும், வெயிட் பண்ணுங்க குமரேசன் சொன்னால பொதுவாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வெயிட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நாளைக்கு காலையில் டெலிகாஸ்ட் ஆகும். உங்களோட ஃபீட்பேக் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த வியூஸோட கமெண்ட்ஸ் நாங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம். உங்கள் கமாண்டை பொறுத்து தான் இப்போ எடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ் இன்னும் எடுக்கலை, எடுக்க போகிறோம். இந்த இன்டர்வியூஸ் எப்படி கொண்டு போகலாம், இது போடலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணணும். அதனால் வந்து இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. இது முழுக்க முழுக்க வந்து உங்கள் சப்போர்ட், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்யக்கூடிய ஒரு வீடியோ. அதனால் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எல்லோரும் ஃபஸ்ட்டு போய் லைசன்ஸ் எடுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். செகண்ட் என்னென்னா, எங்கேயும் திருடாதீங்க, அது ரெண்டாவது முக்கியம். மூணாவது என்னென்னா, திருடுனா கூட சாரி சொல்லிட்டு ஒரு மன்னிப்பு வீடியோ போடுங்க. ஏன்னா தப்பு செய்கிறத விட தப்பு செஞ்சு உணர்றது வந்து ரொம்ப பெரிய ஒரு மனசு வேணும் அதுக்கு. அதை வந்து உடனடியாக செய்யுங்க. மூணாவது வந்து ரொம்ப வாய் பேசாதீங்க. இதெல்லாம் யாருக்கு சொல்கிறேன்னு மக்களே உங்களுக்கு நல்லா தெரியும். எனிவே இது வரைக்கும் நல்லா போய்கிட்டு இருக்கு, இனிமேல் நல்லா போகணும். யூடியூப் வந்து நல்லதை கற்றுக் கொடுக்கணும், நல்லதை நினைக்கணும். ஏன்னா அதாவது இந்த சோசியல் மீடியாலேயே நிறையா வந்து கெட்ட விஷயங்கள் அதிகமாக சேராகுது. நல்ல விஷயங்களுக்கு கொண்டு போய் ரீச் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த வேலையை நம்ம செய்வோம், நல்ல விஷயங்களை கொண்டு போய் ரீச் பண்ணுவோம், நல்லதை சொல்லிக் கொடுப்போம் மக்களுக்கு. இதெல்லாம் வந்து என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியன். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, நீங்கள் எதை பற்றி க்ரோத் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்னும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலையா, உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக நியூ இயர்க்குள்ளே 1ஆந்தேதி, அடுத்த வருஷம் 1ஆந்தேதிக்கு வந்து சேனல் புதுசாக ஸ்டார்ட் பண்ணிடுறேன். நானையும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், ஸ்டார்ட் பண்ண பாரு இல்லை அப்படின்றான் நீங்கள் சொல்கிறீங்க. எனக்கு அது நல்லாவே கேட்குது. எனக்கு என்னென்னா நிறையா வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் இழுத்து போட்டு ஒரே ஆள் செய்கிறனால என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியலை. எனிவே நான் மோஸ்ட்லி இன்றைக்கி நாளைக்குள்ளே அந்த சேனலோட ப்ராசஸிங் எல்லாம் நான் பார்த்துட்றேன். அதுக்கப்புறம் நம்ம எல்லோரும் ஒரு பாண்டிங் ஆகி சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு டீமாக செயல்படுவோம். ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ வந்து இன்றைக்கி நான் போஸ்ட் போட்டுருவேன். நாளைக்கு வந்து இந்த இன்டர்வியூ வீடியோ போடுறோம். அது வந்து பிஎம்ஆர் அபிஷியல்ன்ற யூடியூப் சேனலில் வரும். அந்த லிங்க்கை வந்து என் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். என்னோடய கொலாபரேஷனில் இருக்கும். எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you so much. நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ இல்லையோ, அந்த விஷயமாவது பண்ணி தொலைங்கடா எல்லாரும். ஏன்னா ஒரு விஷயத்த, நல்ல விஷயத்த நீங்கள் எந்த அளவுக்கு கொண்டு போகிறீங்கன்ற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தயவு செஞ்சு பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா பட்டன் ஸ்க்ரீன் தேஞ்சு போகுமா, அதுவும் கிடையாது. இதை நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுறீங்க. அசிங்க அசிங்கமாக பேசுகிறது, இந்த குழந்தைகள்லாம் ஒருத்தவங்கம்மா திட்டி ஒரு வீடியோ போடும், அதெல்லாம் போய் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறீங்க. இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். அந்த குழந்தைகளை வந்து கெட்ட வார்த்தை பேசுறதெல்லாம் அடுத்த ஜென்ரேஷன் நம்ம முடிஞ்சு நமக்கு அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் வந்து இப்போயே வந்து வீடியோ போட்டு கெட்ட வார்த்தை பேசினா வியூஸ் போகுது, இந்த மாதிரி பேசினா வியூஸ் போகுது, இந்த மாதிரி பேசுவோம் அப்படின்னு வளர்த்து விட்றீங்கன்னா நாளைக்கு அவங்க ஜென்ரேஷன் எப்படி இருக்கும், அவங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய ஜென்ரேஷன் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதனால வந்து ஒரே ஒரு விஷயம்தான், பெட்டர் நேஷன் பெட்டர் சிட்டிசன். அந்த விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. Thank you so much. Bye. அடுத்த வீடியோ சந்திப்போம். முக்கியமாக அந்த இன்டர்வியூ வீடியோவை எல்லோரும் பார்த்து லைக் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you, bye.